தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மிளகாத்தூள், பட்டை கிராம்பு தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு அவனை நல்லா அங்கிட்ட மேரினேட் பண்ணி வச்சாச்சு. அதனால் அப்படியே அல்லாக்க தூக்கி அப்படியே போட வேண்டியது தான். வேறு எந்த வேலையுமே கிடையாது. அதனால் சிக்கனை வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மேரினேட் ஒன்று போட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி மேலே வச்சுருங்க. அவன் பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருப்பான், நீங்கள் பாட்டுக்கு இங்கிட்டு வெங்காயத்தை வெட்டிடலாம். ஆமாம், அதோட இவனும் இங்கிட்டு வந்தோடனே அரிசி. ஆமாம், இங்கிட்டு இவனும் வந்துட்டான் அரிசியும். அதோட அங்கிட்டு கோழி வந்துடுச்சு, இங்கிட்டு அரிசி வந்துடுச்சு. சரி, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் தானே பிரியாணி வரும். அவ்வளோதான். தம்மை போட்டு தம்மை உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். தம் போட்டு ஒரு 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 10 நிமிஷம் வச்சுட்டேன். பார்த்தோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பிரியாணி. என்னவோ தெரிலங்க, அந்த பிரியாணியை பார்த்தாலே மனசெல்லாம் ஒரு மாதிரி பக்கு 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 பக்குன்னு இருக்குது. சாப்பிட்டாலும் பிரச்சனை, பிரியாணியை சாப்பிட்லனாலும் பிரச்சனை, என்ன செய்கிறது? ஆமாம், அதோட ஒரு வெங்காய ரைத்தா, கேரட்டு, தயிர், வெங்காயம் இதோட போட்டு முடிஞ்சிருச்சு என்னோட மினி விலாகு.